கதையை கேட்க வந்த அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் வணக்கம். இக்கதையில் அறுபது நாள் ஆசை என்ற ஒரு சிறிய கதையை பற்றி பார்க்கலாம் வாங்க. முகநூலில் கணக்கு தொடங்கியதும் ரேவதிக்கு நட்பு கோரிக்கை குவிந்தது. ஒவ்வொருவராய் பார்த்து ஒப்புதல் கொடுத்தாள். அதில் ஜெகன் என்ற ஒரு ஆண் நண்பரின் பதிவுகள் அவளை கவர்ந்தன.
சில நாட்களில் முகநூல் உள்பெட்டியில் செய்திகளை அனுப்பி கொண்டிருந்த இருவருக்கும் இடையே காதல் மலர்ந்தது. அறுபது நாட்கள் கடந்தும் ஜெகனை நேரில் காண துடித்தது. விருப்பத்தை உள்பெட்டிக்குள் அனுப்பினாள் ரேவதி. குறிப்பிட்ட தேட்டர் வாசலில் நீல நிற கார் ஒன்றில் அமர்ந்திருப்பேன், நாளை வரவும் என பதில் வந்தது. மறுநாள் தேட்டர் அருகே சென்று தூரத்திலிருந்து கவனித்தாள் ரேவதி. நீல நிற கார் ஒன்று வந்து நின்றது. அதிலிருந்து இறங்கிய ஒருவன் சுற்றும் முற்றும் பார்த்து ரேவதியை தேடினான். ஏறக்குறைய அறுபது வயது கடந்த உருவத்துடன் ஜெகனை கண்டு அதிர்ச்சியில் உறைந்தாள் அறுபத்தைந்து வயது ரேவதி. தன் அறுபது நாள் ஆசை நிராசையாகிவிட்ட விரக்தியில் சோகமாய் திரும்பினாள் தன் இல்லத்தை நோக்கி. இந்த குட்டி ஸ்டோரி உங்கள் முகத்தில் சின்ன புன்னையை ஏற்படுத்தியிருந்தா கூட ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.